ரொம்பவும் வித்தியாசமான இந்த கோவிலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த கோவிலை பார்க்கணுன்னாலே பாவங்கள்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கணுமா? அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் இந்த கோவிலுக்கு வர முடியுமா? அப்படியாப்பட்ட ஒரு கோவிலை தேடி தான் இன்றைக்கி நம்ம பயணம் தொடரப்போகுது. வாங்க, இந்த கோவிலில் என்னென்ன இருக்குது, எப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயமா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாவம் சாபம் இது ரெண்டும் இல்லைன்னா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு வர முடியுமா. அதுக்கப்புறம் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே உள்ள ஈசன் அம்பாளோட கையை பிடிச்சிட்டு இருப்பாரு. அது ரொம்ப அபூர்வமான காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் உள்ள ஊர்கள் எல்லாமும் கூட இப்படிப்பட்ட காட்சி இருக்கும், ஆனால் கையை பிடிச்சிட்டு இருக்க காட்சி எங்கேயுமே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஈசனோட கல்யாண கோவில் அப்படின்றது மாதிரி தான் வருது. இந்த கோவிலுக்கு போனாலும் திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தையும் இந்த அம்பாள் கொடுக்குறதா சொல்கிறாங்க. அது கூடவே இந்த கோவிலில் கல்வி நல்லா வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அது கூடவே நிறைய விஷயங்களையும் சேர்த்து சொல்கிறாங்க. பேச முடியாதவங்களுக்கு பேச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயுமே இல்லாமல் இரட்டை படையில் கோபுரங்களை வச்சிருக்குது இந்த ஒரு கோவில் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோவில் 2000 வருஷம் பழமையானது. அம்பாளோட கையை பற்றின ஈசர் இங்கே தான் இருக்காரு. நீங்கள் பார்க்குறது தான் அம்பாளோட கையை பற்றின ஈசர். அதிகார நந்தி எந்த கோவிலையும் இருக்கிறது கிடையாது. குறிப்பிட்ட சில கோவில்களில் மட்டுமே வச்சுருப்பாங்க. அந்த அதிகார நந்திக்கு மானிட உருவத்தை கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்கும். அதை மாதிரி அமைப்பில் இந்த கோவிலில் அதிகார நந்திக்கு மானிட ரூபத்தை வச்சுருப்பாங்க. இந்த கோவிலில் ஜுரகரேஸ்வரர் இருப்பார். இவர் யார் அப்படின்னா, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதாச்சும் நோய் இருந்தால் அது தீர்க்க முடியலை அப்படின்னா இவர்கிட்ட அமுது வச்சு வேண்டிப்பாங்களாம். அதாவது ரச சாதம் வச்சு இவருக்கு படைச்சிட்டு அந்த சாதத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த நோய் சரியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு இங்கே சன்னதி கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி நிறைய பேருக்கு இங்கே சன்னதிகளும் இருக்குது. முருகரோட திருவுருவம் இங்கே இருக்குது. ஆனால் அவர் குமார பாலகராக இங்கே காட்சி தராரு. அதனால் முருகப்பெருமானுக்கு இந்த ஊரில் பாலமுருகன் அப்படின்ற பேரும் உண்டு. இதோட இன்னொரு விசேஷமான விஷயம் என்னென்னா, திருப்புகழ் பாடப்படுற முருகன் கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இங்கே உள்ள முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் பாடியிருக்காங்க. இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற தலம் இல்லை, ஆனால் தேவார வைப்பு தலங்களில் ஒன்று இந்த கோவில். ஒவ்வொரு கோபுரத்தை கடந்து போகும்போதும் நிறைய சிற்பங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த சிற்பம் எல்லாமே அழகு ஊட்டுறதாகவும் இந்த சிற்பம் எல்லாமே ரொம்ப அரியதாகவும் நமக்கு கிடைக்கும். இங்கே இருக்கிறது இந்த சிற்பத்தை நாகதோஷ சிற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிற்பத்துக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான விஷயமா எல்லா கோவில்லையும் சூரிய பூஜை நடக்கும். ஆனால் இங்கே உள்ள மூலவருக்கு சந்திர பூஜை நடக்குது. ஏன் இங்கே மட்டும் சந்திர பூஜை அப்படின்னா, சந்திரனோட சாபத்தை ஒரு தடவை சிவபெருமான் போக்குனதுனால சந்திரன் வந்து அவரை வணங்கிட்டு போகிறதா ஐதீகம். அதனால இங்கே சந்திர பூஜை நடக்குது. பல விசேஷங்களை கொண்டுள்ள இந்த ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சுதமங்கலத்தில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துக்கு 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு பக்கத்திலே வாஞ்சிநாதர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும். திருவிழிமலையும் இதுக்கு பக்கத்திலே தான் இருக்கும்.
நன்னிலத்தில் மதுவனேஸ்வரர் கோவில் இருக்கும். இது எல்லா கோவிலுமே ஒரே வட்டத்துக்குள்ளாரே இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த கோவிலோட இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சுதமங்கலம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நிறைய கணபதி இருப்பாங்க. 4 மூலைக்கும் 4 கணபதி இருப்பாங்க. இங்கே கணபதியோட சிவபெருமான் இருக்கிறது, நிருத்தி லிங்கம் அப்படின்ற சிவபெருமான் இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணபதியோட சிவபெருமான் இருக்கிறதே விசேஷம். ஆனால் இந்த கோவில் நிருத்தி லிங்கம் இங்கே இருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். அடுத்து நான் இப்போ பார்க்க போகிறது சிவபெருமானோட சுதை சிற்ப வடிவில் இருக்கிற அவங்களோட குடும்பத்தை தான் பார்க்க போகிறோம். இங்கே முருகப்பெருமான் எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும். இதை சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் ஒரு தேவார பாடல் வைப்புத்தலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கான ஆதாரத்தை தான் இங்கே போட்டிருக்காங்க. அது கூடவே இங்கே உள்ள முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் பாடியிருந்தாங்கல்ல, அந்த திருப்புகழை தான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான சேக்கிழார் வந்து வழிபட்டிருக்காரு. அதனால இங்கே சேக்கிழார் மன்றம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த கோவிலில் இன்னொரு விஷயம் சொல்லப்படுறாங்க. என்ன அப்படின்னா அம்பாளுக்கு நிறைய சிறப்புகளை சொல்கிறாங்க. என்னன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசியோட கைரேகையையும் அந்த அம்பாள் கையில் தாங்கிட்டு இருக்கதாகவும் சொல்கிறாங்க. அம்பாளோட பேர் சௌந்தர் நாயகி. அவங்க எப்படி காட்சி தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதியாகவும் காட்சி தருவாங்களாம். இங்கே உள்ள அம்பாள் கர்ப்பவதியாக இருக்கிறதா இப்போ வரைக்கும் சொல்லப்படுறாங்க. இந்த கோவில் முழுவதுமா சிறப்புகள் பல விஷயத்தை தாங்கி நிற்குது. ஒவ்வொரு இடத்துல உள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. இப்போ நீங்கள் கஜலட்சுமி பார்த்தீங்கன்னா தனியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா லக்ஷ்மி பெருமாள் கூட கோச்சிக்கிட்டு இங்கே வந்துருவாங்களாம். இங்கே வந்ததுக்கப்புறம் சேர்த்து வைக்கிறாங்க. அதை மாதிரி காட்சியெல்லாம் இங்கே அரங்கேறிட்டு இருக்கு. இது ஒரு சிவன் கோவில். ஆனால் பெருமாளுக்குன்னு தனி சன்னதியாக கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா லக்ஷ்மி கோச்சிக்கிட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அண்ணன் இங்கேருந்து சேர்த்து வைக்கிறாங்க. அதுதான் இங்கே உள்ள விளையாட்டு. இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா பக்கத்தில் ஸ்ரீவாஞ்சியம் இருக்குது. அந்த கோவில்லையும் இப்படி தான் சொல்லுவாங்க. கோச்சிக்கிட்டு வந்துடுவாங்க. பெருமாளோட சண்டை போட்டுட்டு லக்ஷ்மி அண்ணனோட வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இங்கிருந்து அனுப்பி வைப்பாங்க. அது ஒரு விசேஷமாக இப்போ வரைக்கும் கொண்டாடுவாங்க. இங்கே இருக்கிற இந்த லிங்கத்துக்கிட்ட நாம் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க அழகான ஒரு காட்சியில தான் இந்த கோவில் அரங்கேறி இருக்கும். ரொம்ப அழகான சிற்பக்கலையும் இந்த கோவிலில் இருக்கும். இந்த ஊரோட பேரு அச்சுதமங்கலம். ஏன் அப்படின்னா அர்ஜுனர் இங்கு வந்து ஈசனுக்கு அபிஷேகம் பண்ணதுனால இந்த பேர் அரங்கேறி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அர்ஜுனர் மட்டும் இல்ல, எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. அதாவது பஞ்ச பாண்டவர்கள் 5 பேருமே திரௌபதி கூட இங்க வந்து ஈசனை வணங்கியிருக்காங்க. பிற்காலத்துல சோழர்களால இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இவ்வளோ அழகான சிறப்பை தாங்கிட்டு இருக்க இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா கும்பகோணத்துல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு முக்கியமான இன்னொரு சிறப்பு இருக்கு. சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய சிறப்புகள். அதுல முக்கியமான சிறப்பா என்ன சொல்றாங்கன்னா இங்க வரவங்களுக்கு சனியால எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இங்க சனி பகவான் சிவபெருமானோட ஆணையை ஏற்று அவரை பார்த்துட்டு இருப்பாங்களாம். உங்களை பக்தர்களை பார்க்க மாட்டாங்க, சிவபெருமானை பார்த்துட்டு சனி பகவான் இருக்கிறதுனால இங்க உள்ள சனி பகவானை வந்து நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு சனிக்கிட்ட இருந்து பிரச்சனை எல்லாம் அகலும் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம பார்த்தாலே தெரியும், சனி பகவான் மூஞ்ச திருப்பி வச்சிருப்பாங்க. இப்போ இந்த கோவிலோட சோமநாதர், அதாவது சிவபெருமானை பற்றி பார்க்கலாமா? இவருக்கு என்ன சிறப்புன்னு? இவருக்கு சோமநாதர்ன்ற பேரே சித்தரோட பேர் தாங்க. அதாவது இவரை வழிபட்ட ஒரு சித்தர் தான் சோமநாதர் சித்தர். அவர் இங்கே தான் இருக்காரு.
இந்த சித்தரை நீங்கள் எங்கே பார்க்கலான்னா, ரெண்டாவது பிரகாரத்தை கடக்கும்போது நுழைவாயில்லையே இவங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒரே உருவமாக இருப்பார்.
அவரோட பேரை சிவபெருமானுக்கு வைக்கிற அளவுக்கு சிவபெருமானுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்றது தான் இந்த கோவிலோட மிக சிறப்பான விஷயமா சொல்லலாம். சித்தர் ஒரு சிவபக்தர். சிவனுக்காக தினமும் காசிலேருந்து நீர் எடுத்துட்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு. வருஷம் ஆகுது, பருவம் மாறுது, அவருக்கு முதுமை வந்துடுது. அதனால அவரால் இங்கேருந்து அவ்வளோ தூரம் போக முடியல. அந்த ஒரு காரணத்தினால இங்கே வந்து ஈசன்ட்ட வேண்டிக்கிறாரு, என்னால் போக முடியலையப்பா அப்படின்னு வருத்தத்தோடு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது சிவபெருமான் விநாயகரை இங்கே கூப்பிடுறாரு. விநாயகரை இங்கே கூப்பிட்டு நீ போய் காசிலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால விநாயகர் பக்கத்தில் ஒரு சொம்பு இருக்குது. இது வழக்க வழக்கமாக இப்போ வரைக்குமே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த காசி தீர்த்தத்தில் சிவபெருமானுக்கு நீராடுறது இப்போ வரைக்கும் விருப்பம் அப்படின்றாங்க. அப்படி ஒரு நாள் கூட அந்த நீரில் அவரை அபிஷேகம் பண்ணலை அப்படின்னா அந்த லிங்கத்தில் எறும்பு மொய்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட அன்புக்கு தலை சாய்த்து தான் இங்கே உள்ள சிவபெருமான சோமநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பாக 2 பைரவர் இருக்காங்க. இந்த 2 பைரவரும் கேட்டதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே இந்த கோவிலில் மூன்றாம் குலோத்துங்க சோழருக்கும் ஒரு சிற்பம் இருக்குது. அவர் காலத்தில் இந்த கோவிலை திருப்பணி செய்திருக்கலாம், அதனால கூட அவருக்கு இந்த சிற்பம் வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கங்கே ஒரு சில இடத்துல கல்வெட்டுகளும் இருக்குது. இந்த கோவிலில் இதை தாண்டி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த கோவிலோட கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்த அமைப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அங்கே எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்திருக்க மாதிரி அங்கே கல்யாணம் பண்ணி தர மாதிரி தான் அந்த கோபுரத்தோட அமைப்பே இருக்கும். இந்த இடத்துல இவங்க நம்ம உள்ளார போகும்போதே 2 பேரும் கையை பிடிச்சிட்டு நிற்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். உள்ளார போகும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக போகலாம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்கும். இங்கே வெண்ணெய் விநாயகர் இருப்பார். அதுக்கு பக்கத்துலேயே மயூர முருகர் இருப்பார். முருகர் இங்கே குழந்தை பருவம்ல, அதனால வள்ளி தெய்வானையோட இங்கே இருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க முருகரை எங்கே பார்த்தாலும் தனியாக தான் இருப்பாங்க. இப்போ நம்ம இந்த சிற்பத்துக்கு வருவோம். முழுக்க முழுக்க ஒரு கல்யாண கோலத்தை அரங்கேற்றுறது தான் இந்த சிற்பம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தன்னோட தங்கையான பார்வதி தேவியை சிவபெருமானுக்கு மணம் முடிச்சு வைப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்குங்க. இந்த சிற்பத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது மட்டும் இல்லை, அந்த பக்கம் போனீங்கன்னா அம்பாலோட சிற்பத்துலேயும் இப்படி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகான கட்டிடக்கலை, ரொம்ப ஆரவாரமான திருமணம் நடந்ததா இந்த காட்சி சொல்லப்படும். அதாவது அவங்க பிறவி பிறவியாக இருந்து இறந்து இந்த திருமணம் நடந்ததுனால இந்த திருமணத்தை பூலோகமே கொண்டாடின மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த கோவிலோட அமைப்பும் இருக்கும். இதை மாதிரியான இன்னொரு பழமையான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.